நேற்று டீலிமிட்டேஷன், இன்று எஸ்ஐஆர், நாளைய ஜனநாயகமற்ற சர்வாதிகார இந்தியா என்பதை நோக்கி நகர்கிற ஒன்றிய பாஜக அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிற தமிழகத்திலிருந்து அனைத்து அரசியல் கட்சிகளுடைய கூட்டத்தை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இக்கூட்டத்தை கூட்டியமைக்காக எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில நெஞ்சார்ந்த நன்றியினை இப்பொழுது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த எஸ்ஐஆர் என்கின்ற இந்த நடவடிக்கைக்கு உள்ள எஸ்ஐஆர் பற்றி தேர்தல் ஆணையம் சொல்லுகிற செய்திகளை எல்லாம் பார்த்தால் அவர்கள் ஏதோ ஒன்றை அவர்கள் மறைக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அந்த ஏதோ ஒன்று என்பது வேறு ஒன்றுமல்ல, அது என்ஆர்சியை சிஏஏ சட்டத்தை மறைமுகமாக புறவாசல் வழியாக கொண்டு வருகிற நடவடிக்கையாகத்தான் எஸ்டிபிஐ கட்சி இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே உறுதியாக எஸ்ஐஆர் வேண்டாம் என்று சொன்னால் சிஏஏ வேண்டாம் என்றுதான் அர்த்தம். எனவே மக்கள் போராட்ட களத்திலே மக்களை இதற்கு எதிராக அணிதிரட்டி இதற்கு பின்னால் நிற்கிற ஒரு ஆபத்தை நாம் தமிழகம் முழுவதும் கொண்டு சென்றால் அது ஒரு இந்தியாவிற்கு அது ஒரு முன்மாதிரியாக அமையும் என்பதையும் கருத்தில் கொண்டு நமது தமிழகத்தை பற்றி மிகவும் கொச்சையாக பேசிய குற்றப்படுத்தி இருக்கிற இந்திய பிரதமருடைய அந்த பேச்சுக்களை இந்த அனைத்து கட்சி கூட்டத்தின் வாயிலாக வன்மையாக கண்டித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.